Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டோட தோட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் க்ளோரி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இந்த பூ வந்து காலையிலேருந்து மதியம் வேளை வர நல்லாவே இருக்குது. அடுத்து ஒரு மல்லிகை செடி. இது வந்து அழகுக்காக வச்சுருக்க செடி. செவ்வந்தி பூக்களோட செடிகள். இதுவும் மல்லிகை பூ செடி. இது பாருங்கள், கொத்து ரோஜா. இந்த பூ எங்கள் ஊரில் கொத்து ரோஜான்னு சொல்லுவாங்க. அந்த பூவோட செடி. அது வரும்போது சின்னதாக குச்சி மாதிரி தான் இருந்துச்சாம். இங்கே வந்தப்பறம் நல்லா தழுத்துட்டுன்னு சொல்லி எங்கள் அத்தை சொன்னாங்க. இது வந்து சம்பங்கி பூக்கள். நான் நிறையா நம்ம வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன் இதோட பதிவுகள். பார்க்கலாம், வீடியோவை போய் பாருங்கள். இது வந்து பாரிஜாதம், அந்த பூவோட செடி. மொட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் செவ்வந்தி பூவோட செடி தான். இது வந்து மஞ்சள் கலர் செவ்வந்தி பூ. அங்கே தனியாக நிற்கிதே, இதுவும் மஞ்சள் கலர் செவ்வந்தி பூ தான். இது தரையில் வச்சுருக்காங்க, அது ஒரு கப்பில் வச்சுருக்காங்க. இது திருநீற்று பச்சிலை. இதுவும் ஒரு அழகுக்கு வைக்கக்கூடிய குரோட்டன்ஸ் வகையை சேர்ந்த செடி. இதுவும் அதே தான். நிறைய காலேஜு ஸ்கூல்கள்லாம் பார்த்திங்கன்னா வாசல் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க அந்த செடியெலாம் அழகுக்கு. சாமந்தி பூ நிறையா நிற்கிது. வெண்டைக்காய் செடி நல்லா சின்னதாக பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து ஒயிட் கலர் ரோஸு. அந்த வெள்ளை ரோஸு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கள் இப்போ 2 பூ தான் இருந்துச்சு. முன்னாடி நிறைய பூ பூத்ததாக சொன்னாங்க. பசலைக்கீரை, சின்ன சின்ன பசலையாக பூக்கள் வருமே அந்த பசலை அது. இது கருந்துளசி. இந்த ரோஜா பூ செடியை பாருங்கள். செடிகள் ஃபுல்லாக பூக்கள் தான். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த செடியை பார்க்குறதுக்கே. சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரை நிற்கிது பார்த்தீங்களா? அது கூடவே புதினா செடி நிற்கிது. இது வந்து வெண்துளசி, பச்சை கலர் துளசி நிற்கிது. இது வெத்தலை செடி. இது மருதாணி. மருதாணி நல்லா விதைகள் வச்சுருந்தது. செடிகள் நிறைய வச்சுருக்காங்க வீட்டில். அதனால தான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக போடலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இது அடுக்கு மல்லி. மொட்டு நல்லா ரோஜாப்பூ மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இட்லி பூ. மகாலட்சுமிக்கு வைப்பாங்க இந்த பூ. இது ஒரு கீரை. அது விதைக்காக அந்த கீரையை விட்டுருக்காங்க.
இது டிசம்பர் பூ இருக்குல்ல, அதோட வகையை சேர்ந்தது. வயலட் கலரும் நிற்கி, பிங்க் கலரும் நிற்கி அதில். இது லில்லி. இது அப்போல பார்த்தீங்களா, அதே மாதிரி குரோட்டன்ஸ். இது துளசி. இதுதான் நீங்கள் என்னோடய வீடியோவில் பார்த்துருக்கீங்க. அது வந்து டார்க் ப்ளூ கலரு, ஆனால் வீடியோவில் கத்திரிப்பூ கலரில் இருக்கும். ஆனால் இதை பாருங்கள், லாவெண்டர் கலர். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். ரொம்ப லைட் கலராக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த செடியில் பார்க்கும்போது. நானும் அதோட விதைகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பட்டன் ரோஸ், லைட் ரோஸ் கலரில் உள்ள பட்டன் ரோஸ். இதுவும் பூக்கள் வந்ததுன்னா நிறையா பூ பூக்கும். இது நல்ல ரெட் கலர் பூ. அது நடுவில் இருக்கும்போது பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் ஷேடு தெரியுது அந்த பூவில். ஒரு பூவே நல்ல பெரிய பூவாக இருந்துச்சு இந்த செடியில். இது வந்து அதே ரோஸ் கலர் தான், அந்த பால் ரோஸ் கலர் மாதிரி ஊட்டி ரோஸ் வகையை சேர்ந்தது. கொஞ்சம் பெரிய பூவாக பூக்குது. மணி பிளான்ட்டு. இது செம்பருத்தி. நான் வந்து இந்த வீடியோ எடுத்தது சாயங்காலம் நேரம் எடுத்தேன். அதனால தான் பூக்கள் எல்லாம் சுருங்குற ஸ்டேஜ் ஆகிட்டு. காலையிலே எடுத்துருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும், இன்னும் பூக்கள் அழகாக. இது பிச்சிப்பூ. இங்கெல்லாம் ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. இது மயில் மாணிக்கம். அதோட பூ பார்த்திங்கன்னா ரெட் கலரில் வெல்வெட் மாதிரி சின்ன குழாய் மாதிரி இருக்கும். பார்க்க சூப்பராக இருக்கும். அது எங்கள் மாமா வீட்டில் நிற்கக்கூடிய நாய், அது பேர் மணி. இது வந்து மக்காச்சோளம். அது வந்து வெள்ளரிக்காய் செடி. நான் ஒரு இலையை பிடிச்சி பார்த்தேன்ல அது. அதுக்கப்புறம் நிற்கிறது பப்பாளி மரம். இது கொய்யாக்காய் மரம். இந்த மிளகாய் செடி வந்து சீனி மிளகான்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வெரைட்டி தெரியல, ஆனால் எங்கள் அத்தை சொன்னாங்க. இது வந்து நார்மல் பச்சை மிளகா தான். இது வெண்டைக்காய் செடி. செடியில் 2 காய் இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இது ஒரு மிளகா. திரும்ப ஒரு பப்பாளி செடி நிற்கி பக்கத்தில். திரும்ப ஒரு கொய்யா மரம் நிற்கி. கத்திரிக்காய் செடி காய் அறுவடை முடிஞ்சு செடி காஞ்சி போயிருக்கு. இது கருவேப்பிலை செடி. நல்லா இலை தளிர் விட்டு சூப்பராக இருக்குது பார்க்க. அடுத்து கற்பூரவள்ளி செடி. இது பொடுதலை செடி. அதுலேயே சுவத்து மேலே ஒரு பாவக்காய் கன்று படர்ந்து கிடக்குது. வாழை மரம் நல்லா வளர்ந்துருக்கு. இது என்ன வாழைக்கன்றுன்னு தெரியலை. கீழே கத்திரிக்காய் செடி நிற்கி, பக்கத்துலேயே ஒரு பப்பாளி மரம் நிற்கி. இது வாழை மரம். இது வந்து கற்பூரவள்ளி வாழை. இது கொலை போட்டிருக்கு, நல்லா இருந்தது பார்க்க. அதில் ஒரு கன்று நான் வந்து வாங்கிட்டு வந்தேன், எங்கள் ஹவுஸ் ஓனர் கேட்டாங்கன்ட்டு. அப்புறம் இதுவும் கத்திரிக்காய் செடி தான். அடுத்து ஒரு வாழை மரம் நிற்கி. இது மாங்கன்று.
திரும்ப அதில் வந்து கரும்பு வந்து பொங்கலுக்கு சாப்பிட்டுட்டு அதை தழுக்க வச்சாங்க. அது தழுத்துட்டுன்னு சொல்லி எங்கள் நிதிஷ் சொன்னான். அதுக்கப்புறம் இது வந்து வெண்டைக்காய் செடி பக்கத்தில் நிற்கி. இது வந்து நேந்திரம்பழம். நேந்திரம்பழம் வந்து வாழை கொலை போட்டிருக்கு. இதுலேருந்து ஒரு கன்று நான் என் ஹவுஸ் ஓனருக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். இது கத்திரிக்காய் செடி நல்லா காய்ச்சி முடிஞ்சு அடுத்து தளிர் வர்றதுக்கு ரெடியாக நிற்கிது. அது பக்கத்தில் நிற்கிது ஒரு சோளம் தான், மக்காச்சோளம் நிற்கிது. இது வந்து மாதுளஞ்செடி. வாழை பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு மாங்கன்று தழுத்து வருது திரும்பவும். இந்த மாதுளம்பழ செடியில் வச்சுருக்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொட்டு இதுதான். அவ்வளோதான். இது எங்கள் மாமா வீட்டோட அழகிய வீட்டு தோட்டம். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அங்கேருந்து பக்கத்தில் ஒரு குளம் இருக்குதுன்னு சொல்லி சின்னதாக ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலான்னு போகும்போது பக்கத்தில் ஒரு கம்பெனி இருந்துச்சு. அதுக்கு வெளியில் ஒரு சின்ன மரம் இருந்தது. இது வந்து அத்தி மரம். அதில் அத்திப்பழம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அந்த குளத்துக்கு போகிற வழியில் உள்ள புல்லுலாம் இருக்குமே, அந்த புல். இதில் வந்து நிறையா ஊசி ஊசியாக நூல் ஒரு முள் மாதிரி இருக்கும். அது குத்திக்கும், ட்ரெஸ்லலாம் பட்டதுன்னா போகாது. அதனால் அந்த வழியே போக வேண்டாம், சுற்றி போகணுன்ட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள் அந்த சைடு காடு எப்படி இருக்குன்ட்டு. சும்மா அப்படியே பேசிக்கிட்டே ஒரு வாக்கிங் போகலான்னு சொல்லி போயிட்டுருந்தோம். இன்னும் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அதாவது கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, இந்த மாதிரி எல்லாமே வீட்டிலே விளைய வச்சு எடுத்துக்குவேன்னு சொல்லி எங்கள் அத்தை சொன்னாங்க. நீங்களும் உங்களுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வீட்டில் செடி வச்சு அது மூலமாக விளைய வச்சு சமைச்சு சாப்பிடறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஒரு டப்பா மாதிரி வச்சு அதில் மண் போட்டு அதிலே தழுக்க வச்சு பாருங்கள். நார்மலாக வெந்தயக்கீரை அதெல்லாமே நம்ம வீட்டில் வச்சு போட்டாலே ஈஸியாக வளரக்கூடிய செடிகள் தான். இது நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம்ல, அதில் சைடில் இருந்தக்கூடிய ஒரு கருவ மரம், அதில் உள்ள பூக்களை ஒரு வீடியோ எடுத்தேன். மஞ்சள் கலரில் பந்து மாதிரி அழகாக இருந்துச்சு. எங்கள் மாமா வீட்டு தோட்டம் எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? வீடியோவை முழுவதுமாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.